பார்க்க போகிறது எல்லாமே யூஸ்ஃபுல்லான kitchen tips தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஆயிலில் வந்து அப்பளம் இல்லை வந்து ஏதாவது பஜ்ஜி வடை இந்த மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ஆயில் வந்து நம்ம என்ன தான் வந்து ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் அந்த ஆயில் வந்து ஏதாவது பொரியல் பண்ணும்போதோ இது பண்ணும்போதோ நல்லாவே ஆயில் வந்து தெரிச்சிருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி தேவையில்லாத வேஸ்ட்டான எக்ஸ்பைரியான பவுடர் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு ஸோ இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நம்ம அதை பவுடரை வந்து நல்லா தூவி விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸோ ரொம்பவே ஆயில் வந்து டக்குன்னு வந்து போயிடும். நம்ம வந்து ரொம்ப க்ளீ கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஆயில் எல்லாமே அந்த டிஷ்யூவில் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக தொடச்சி விட்டால் போதும். ஸோ ஸ்டவ் வந்து ரொம்பவே க்ளீன் ஆயிரும். ஸோ பவுட்ரு இல்லை அப்படின்னா நம்ம வந்து வேஸ்ட்டான கோதுமை மாவு, அரிசி மாவு, ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாவு ஐட்டம் மாதிரி இருக்கிற பொருளை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நம்ம தொடச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஆயில் வந்து அந்த மாவில் வந்து நல்லா இஞ்சிரும். ஸோ நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆயிரும். ஸோ நம்ம அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏதாவது பூண்டு, வெங்காயம் இந்த மாதிரிலாம் மொத்த மொத்தமாக வாங்கிட்டு வரும்போது அதை அப்படியே ஸ்டோர் பண்ணாமல் அதை வந்து நம்ம உரித்து நல்லா தனித்தனியாக வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஏன்னா அந்த பூண்டில் வந்து இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூண்டில் வந்து ஒன்று வந்து கெட்டு போயிருந்தாலும் கொஞ்ச நாள் ஆனோடனே அது எல்லாத்தையுமே அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி அதை ஃபுல்லாகவே வேஸ்ட்டாக போயிடும். இந்த மாதிரி உரிச்சு வைக்கும்போது அது கெட்டு போன ஒன்று மட்டும்தான் கெட்டு போகும், அதை நம்ம அப்படியே தூக்கி போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பூண்டு நம்ம உரிச்சு வைக்கும்போது சின்னது பெருசு பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா சின்னது எல்லாமே நம்ம தனியாக ரசத்துக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம், இது பார்த்தீங்க அப்படின்னா இதையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுவும் அதே மாதிரி தான். நம்ம ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோடனே அதை வந்து ஓப்பன் பண்ணி நல்லா ஏதாவது ஒரு தட்டில் அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு வெயிலில் வந்து காய வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா இதுவும் ரொம்ப நாளைக்கு வரும். அதே மாதிரி இதுலேயும் தேவையில்லாத அந்த இது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து மற்ற பொருளை கெட்டு போக வைக்காது. அடுத்து பார்க்க போகிற டிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து இந்த இஞ்சி பூண்டு இதெல்லாம் நசுக்கிறதுக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு கல் வச்சுருப்போம். இது வந்து அப்படியே வைக்காமல் இது மேலே வந்து தேவையில்லாத ஏதாவது ஒரு டம்ளர் இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத ஏதாவது ஒரு மூடி வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இது மேலே எந்த பூச்சியோ பல்லி இந்த மாதிரி கரப்பாம்பூச்சி இந்த மாதிரிலாம் எதுவும் வராது. இல்லைன்னா வந்து இது வந்து அந்த அளவுக்கு சேஃபாக இருக்காது இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி நம்ம தேவையில்லாத வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற டிப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம முந்தின நாள் நைட்டு வந்து கொண்டக்கடலை, பச்சை பயிறு, பட்டாணி, மொச்சை இந்த மாதிரி ஏதாவது ஒரு பயிர் வந்து ஊற வைக்க நினச்சிருப்போம். அதை வந்து மறந்துருப்போம். அப்படி மறந்துட்டோம் அப்படின்னா இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா இந்த எண்ணெய் எதுவுமே ஊற்றாமல் இதை வந்து வெறும் சா வானொலியில் நல்லா வறுத்தெடுத்துட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து நார்மலாக எப்பயும் போல் விசில் விட்டு எடுத்திங்கன்னா பயர் வந்து நல்லாவே வெந்திருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Okay friends, thank you, bye.